சொல்லு இது இது ஆவா இது ஆவா இப்படி எப்படி போடுறது இது யார் உங்களுக்கு இப்படி சொல்லி கொடுத்தது டோய் இது ஆவா நீ நான் உனக்கு போடு கொடுத்த ஆ இது இல்லையே நான் உனக்கு சொல்லி கொடுத்த ஆ இப்படி இல்லையே நான் எப்படி உனக்கு போட சொல்லி கொடுத்த சொல்லு இது கட்டற கரெக்டாவே இல்லடா நீ கட்டடா ஏய் நான் போட்ட மாதிரி இருந்தா தான நான் கரெக்ட் போட முடியும் நீ கட்டடா இங்க பாரு ஏ ஆ எப்படி இருக்கு பாரு இது என்ன ஆடா நான் என்ன பண்ண முடியும் எப்படி புக்ல இருக்கு அப்படி தான் நாம எழுதணும் இது நன்னாடா இருக்கு புக்ல இப்படி இருக்கு நீ இப்படி போட்டினா அதை எழுதலாம் எழுத முடியுமா இது நன்னாடா இருக்கு எங்க இப்படி ஆ எழுத வேண்டாம் நீ இப்படி எழுதணும் அம்மா கள்ளிக்கோ

இது கரெக்டாவே இல்லடா நீ கட்டாத ஏய் நான் போட்ட ஆ மாதிரி இருந்தா நான் கரெக்ட் போட முடியும் நீ கட்டாதா இங்க பாரு ஏ ஆ எப்படி இருக்கு பாரு இது என்ன ஆடா ஒன்னோட ஆ நான் என்ன பண்ண முடியும் எப்படி புக்ல இருக்கோ அப்படி தான் நாம எழுதணும் இது நன்னாடா இருக்கு புக்ல ஆ இப்படி இருக்கு நீ இப்படி போட்டினா அதை எழுதலாம் எழுத முடியுமா இது நன்னாடா இருக்கு எங்களுக்கு இப்படி ஆ எழுத வேண்டாம் நீ இப்படி தான் எழுதணும் அம்மா கள்ளிக்கோ